சோடியம் சோப்பு தயாரித்தல் சோதனை செய்ய போகிறோம். சோடியம் ஹைட்ராக்சைடு உங்களுக்கு தெரியும், இப்போ தானே காமிச்சேன். பேலட்ஸ் மாதிரி சூடு மாதிரி இருக்கும், ரொம்ப டேஞ்சர். அதனால தான் ரொம்ப டிஸ்டன்ஸில் நிற்க வச்சுருக்கிறேன். இதை வந்து என்ன பண்ணணும், 10 கிராம் எடுத்துக்கணும். 10 கிராம் எடுத்துட்டு 35 மில்லிலிட்டர் தண்ணியில் நல்லா கலக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சூடாக இருக்கும். கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு, நம்ம இப்போ ஆற வச்சிட்டோம். ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சமே ஹீட் இருக்குது தான். நல்லா என்ன பண்ணிக்கணும், இது குளிர்ந்த பின்னால் இது கூட என்ன பண்ணணும், தேங்காய் எண்ணெய் வந்து 60 மில்லிலிட்டர் தேங்காய் எண்ணெய் கூட இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு என்ன பண்ணணும், ஊற்றி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்.
சேர்க்கணும்.
இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துட்டேன். ஏற்கனவே வச்சுருக்கிற சோடியம் ஹைட்ராக்சைடு, குளிர்ந்த சோடியம் ஹைட்ராக்சைடு இந்த கண்ணாடி பாட்டிலில் ஊற்றிட்டு இப்போ தேங்காய் எண்ணெய் வந்து எத்தனை எடுத்துக்கணும், 60 ml. எவ்வளவு?
60 ml.
சரி, ஓகே. இங்கே பாருங்க, 50க்கு மேலே 2 கோடு வந்திருக்கா, 60 ml வந்துருச்சு.
ஆமாங்க.
இப்போ என்ன பண்ணணும், இதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி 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 கலக்கிட்டே வரணும். அப்புறம் டிஸ்டர்ப் பண்ணாமல் வெயிலில் வைக்கணும். நல்லா கலக்கிட்டே இருக்கணும், மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஃபுல்லாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி உடனேயும் நம்ம ஏதாவது ஒரு நல்ல அழகான டிசைனான பாக்ஸில் கூட எடுத்து வச்சு அந்த சோப்பு அதே டிசைனில் வர்ற மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு போடுறதுனால இது வந்து துவைக்கிற சோப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி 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 என்ன பண்ணணும், நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக 24 ஹவர்ஸ் வச்சு நல்ல வெயிலில் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சிட்டோம்னா என்ன ஆயிரும், அப்படியே கெட்டியாகி நல்லா சோப்பாயிரும். சூப்பராக சோப்பு அப்படியே கட்டி மாதிரி சோப்பு வரும். லைட் பிங்க் கலரில் வரும், லேசாக இருக்கும் ரோஸ் கலரில், அவ்வளோதான்.
ரெண்டு ஒன்று சேர்ந்து நல்லா கெட்டியாகி பிங்க் கலரில் வரும். வெயிலில் வச்ச பின்னால் போட்டு நம்ம கலக்கக்கூடாது. இப்போவே நல்லா கலக்கி வச்சுக்கணும். தனியாக தெரியுதா? எண்ணெய் தனியாக, அது தனியாக, கீழே தெரியுதா? சோடியம் ஹைட்ராக்சைடு பாதி கீழே வரைக்கும் தெரியுதா? இங்கே பாரு, இது கீழே தெரியுது, இது மேலே தெரியுதா? ஆனால் என்ன ஆயிரும், ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெயில வைக்கும்போது கெட்டி ஆகி சோப் அப்படியே இந்த ஷேப்லேயே நம்மளுக்கு கிடைக்கும். நான் ஒரு ரவுண்ட் ஒரு டப்பா வச்சுருப்பேன், அந்த பாக்ஸை காணும், அதில் தான் எப்பவுமே வைப்பேன். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வெயில கொண்டு போய் வச்ச பின்னால் போட்டு கலக்கிறதோ அதை எடுத்து பார்க்குறதோ அதெல்லாம் வைக்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்ஸ் கொண்டு போய் வச்சிட்டோம்னா நல்லா கெட்டியாகி அப்படியே கலந்துட்டு வந்துடும், பாக்ஸோடு வரும் தனியாக. சரியா? என்னென்ன சேர்த்துனா சொல்லுங்க பார்க்கலாம்.
சோடியம் ஹைட்ராக்சைடு.
எவ்வளவு கிராம் சோடியம் ஹைட்ராக்சைடு?
10 கிராம்.
10 கிராம் எடுத்து நல்லா தண்ணி, எத்தனை தண்ணி?
30.
35 மில்லி லிட்டர் தண்ணியை சேர்த்து நல்லா குளிர வைக்கணும். சோடியம் ஹைட்ராக்சைடு என்ன பண்ணணும்? தண்ணிக்குள்ளே போட்டே ஹீட் வந்துச்சா, பயங்கர ஹீட்டாக இருந்துச்சா, நல்லா ஃபேன் காற்றுல வச்சு நல்லா ஆற வச்சுக்கணும்.
சாம.
குளிர வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
எண்ணெய் 60.
60 மில்லி லிட்டர் தேங்காய் எண்ணெயை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த குளிர்ந்த கரைசலோட என்ன பண்ணணும்? சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
சரி.
இப்போ பாரு, கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சா? நல்லா கெட்டியாகுதா? முதல்ல வந்து அடுக்கடுக்கா தெரிஞ்சு இந்த மாதிரி தெரியல பாரு, இப்போ பிங்கா தெரியுதா இல்லையா? ஓகேவா?
Miss, okay.
சரி, நல்லா கலக்கணும், இன்னுமே கலக்கிட்டே இருக்கணும். அப்போ சோப்பு கிடச்சிரும்.
Miss, okay miss.
Okay, thank you.